வணக்கம். neeraj chopra, மன்னிக்கவும், சுபேதார் மேஜர் neeraj chopra 2024 Paris ஒலிம்பிக்கில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். அவர் காயங்களிலிருந்து முழுமையாக குணமடையாத நிலையிலும் அவர் ஒரு போர் வீரனைப் போல போராடியிருந்தார். அவர் ஏன் போராட மாட்டார்? எல்லாவற்றிற்கும் மேலாக இந்திய இராணுவத்தின் ஒரு துணிச்சலான சிப்பாய் அல்லவா அவர்? நீரஜ் சோப்ராவுக்கும் இந்திய இராணுவத்திற்கும் என்ன தொடர்பு என்ற ஒரு கேள்வி எழுகிறதல்லவா? ஒலிம்பிக் பதக்கங்களை வென்று நம் நாட்டிற்கு பெருமை சேர்த்த நீரஜ் போன்று வேறு விளையாட்டு வீரர்களை இதற்கு முன்பும் இந்திய ராணுவம் உருவாக்கி இருக்கிறதா? இந்த காணொலியில் நீரஜ் சோப்ராவின் ராணுவ வாழ்க்கையோடு இந்திய ராணுவத்திற்கும் ஒலிம்பிக்ஸிற்கும் இடையே உள்ள தொடர்பை கண்டறிய முயற்சிப்போம். neeraj chopra ஹரியானா மாநிலம் பானிபட் மாவட்டத்தில் உள்ள கந்த்ரா கிராமத்தில் பிறந்தவராவார். காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற சுபேதார் காஷிநாத் இவரின் திறமையை கண்டறிந்து அதிகாரிகளுக்கு பரிந்துரைத்த போது இராணுவத்துடனான அவரது பயணம் தொடங்கியது. அப்போது நீரஜின் வயசு 19 மட்டும்தான். இந்திய ராணுவம் அவரை நேரடியாக ராஜ்புதானா ரைபிள்ஸில் நாயப் சுபேதார் பதவியில் ஜூனியர் கமிஷன் அதிகாரியாக நியமித்தது. அந்த வாய்ப்பை ஏற்றுக்கொண்ட நீரஜ் 2016ஆம் ஆண்டு ஸ்போர்ட்ஸ் கோட்டாவின் கீழ் 4 ராஜ்புதானா ரைபிள்ஸில் ராணுவத்தில் சேர்ந்தார். ராணுவத்தில் சேர்ந்த பிறகு நீரஜ் 2016ஆம் ஆண்டு மிஷன் olympics பிரிவின் கீழ் பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். இப்போது இந்த மிஷன் olympics பிரிவு என்ன என்ற கேள்வி எழுகிறதா? இந்திய ராணுவத்தின் தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளுக்கு நம்பிக்கைக்குரிய விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ள ஒரு பிரிவாகும் இந்த மிஷன் olympics பிரிவு. இந்த முன்முயற்சியின் மூலமாக 11 விளையாட்டுகளில் திறமையான வீரர்களை கண்டறிந்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. மிஷன் olympics விங்கில் 5 முனைகள் உள்ளன. ரோயிங், மார்க்ஸ்மேன்ஷிப், குதிரையேற்றம், படகோட்டம் மற்றும் உலகத்தரம் வாய்ந்த ராணுவ விளையாட்டு பயிற்சி மையம் ஆகியவையாகும். ராணுவ விளையாட்டு நிறுவனம் மூலம் 250க்கும் மேற்பட்ட மூத்த தடகள விளையாட்டு வீரர்கள் மூலம் தடகளம், வில்வித்தை, குத்துச்சண்டை, மல்யுத்தம், பளு தூக்குதல், வாழ்வீச்சு மற்றும் டைவிங் ஆகிய 7 விளையாட்டுகளில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த முயற்சி இளம் விளையாட்டு வீரர்கள் மாற்றுத் தொழிலை குறித்து கவனச்சிதறல் இல்லாமல் தங்கள் விளையாட்டில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கத்தையும் கொண்டுள்ளது. ஒரு அறிக்கையின்படி டோக்கியோ olympics 2021 இந்திய குழுவில் இராணுவத்தைச் சேர்ந்த 16 வீரர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அவர்களில் தங்கப்பதக்கம் வென்று வரலாறு படைத்த நீரஜ் சோப்ராவும் ஒருவராவார். இந்திய ராணுவம் neeraj chopra போன்ற விளையாட்டு வீரரை முதல் முறையாக நாட்டிற்கு கொடுக்கவில்லை. மாறாக இந்திய ராணுவம் சிறந்த விளையாட்டு நட்சத்திரங்களை உருவாக்கிய மிக நீண்ட வரலாற்றை கொண்டுள்ளது. ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தியான்சந்த் மற்றும் சுபேதார் மில்கா சிங் ஆகியோர் குறிப்பிடத்தக்க உதாரணங்களாவார்கள். 2001ஆம் ஆண்டில் பதக்கங்களை வெல்வதில் கவனம் செலுத்துவதற்காக ராணுவம் மிஷன் ஒலிம்பிக்ஸை தொடங்கியது. அதன் மூலம் 2004 ஏதன்ஸ் ஒலிம்பிக்ஸில் ஆண்களுக்கான டபுள் டிராப் ஷூட்டிங்கில் வெள்ளிப் பதக்கம் வென்ற கேர்னல் ராஜ்வர்தன் ரத்தோர், 2012 25 மீட்டர் ரேபிட் ஃபயர் பிஸ்டல் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்ற ஹவல்தார் விஜய்குமார் போன்ற திறமையாளர்களை அங்கீகரித்து வளர்க்கிறது ராணுவம்.
நம்பிக்கைக்குரிய விளையாட்டு வீரர்களை களத்திற்கு கொண்டு வருவதற்காக சிப்பாய்கள் தேர்வு மற்றும் பயிற்சி மையமான ராணுவத்தின் ரெஜிமெண்டல் சென்டரில் ஒரு ஸ்போர்ட்ஸ் கோட்டா உள்ளது. நாடு முழுவதும் உள்ள பல்வேறு ராணுவ விளையாட்டு முனைகளை நோக்கி அவர்கள் வழிநடத்தப்படுவார்கள். கூடுதலாக இளம் பெண்களிடையே விளையாட்டை ஊக்குவிக்க இந்திய ராணுவம் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் மிக முக்கியமான தொடக்கமாக புனேவில் உள்ள ஆர்மி ஸ்போர்ட்ஸ் இன்ஸ்டிடியூட்டில் ஆர்மி ஸ்போர்ட்ஸ் கேர்ள்ஸ் கம்பெனியை தொடங்கியுள்ளது. வில்வித்தை, தடகளம், குத்துச்சண்டை மற்றும் பளுதூக்குதல் ஆகியவற்றில் பெண்களின் திறமையை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகும் இந்த முயற்சி. இதை கேட்கும்போது உங்களுக்கு சுவாரஸ்யமாக தோன்றலாம். ராணுவத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து விளையாட்டு வீரர்களும் ராணுவ பணிகள் எதையும் செய்ய வேண்டியதில்லை. உதாரணமாக அவரது ராணுவ பதவி இருந்த போதிலும் ஒலிம்பிக் தங்கப்பதக்கம் வென்ற neeraj chopra ஒருபோதும் ராணுவ பயிற்சியை மேற்கொள்ளவில்லை. மாறாக கடந்த 8 ஆண்டுகளாக அவர் தனது விளையாட்டில் முழுமையான கவனம் செலுத்தி வருகிறார். சட்டப்படி neeraj chopra ஒரு ஜூனியர் கமிஷன் அதிகாரி ஆவார். அதனால் நீரஜ் JCOவின் அனைத்து சலுகைகளையும் பெற முடியும். மேலும் கௌரவ கேப்டன் மில்கா சிங் போன்ற மற்ற புகழ்பெற்ற விளையாட்டு வீரர்களைப் போலவே ராணுவத்தில் தனது சேவையை தொடரவும் முடியும். ராணுவ சேவையில் இருந்து கொண்டுள்ள நீரஜ் சோப்ராவின் சாதனைகளை பார்த்தால் olympics மட்டுமல்லாது ஆசிய விளையாட்டு, காமன்வெல்த் விளையாட்டு மற்றும் உலக சாம்பியன்ஷிப் போட்டிகளில் பதக்கங்களை வென்றுள்ளார் நீரஜ். விருதுகள் மற்றும் கௌரவ பட்டங்களை பார்த்தால் அர்ஜுனா விருது, மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருது, பரம் விசிஷ்ட் சேவா பதக்கம், விசிஷ்ட் சேவா பதக்கம் மற்றும் பத்மஸ்ரீ ஆகியவை அடங்கும். இவை அல்லாது டோக்கியோ ஒலிம்பிக்ஸை தொடர்ந்து அவர் 2018 JCOவின் மிக உயர்ந்த பதவியான சுபேதார் மேஜராக பதவி உயர்வு பெற்றார். இருப்பினும் அவருக்கு உயர் பதவி கொடுத்திருக்கலாம் என்பது குறித்த விவாதமும் நடந்து வருகிறது. அதனால் பணியமர்த்தப்பட்ட பதவிகள் எதுவும் வழங்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதே நேரம் நீரஜ் சோப்ராவின் ஆதரவாளர்களும் ராணுவ அதிகாரிகளும் அவருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும் என்று பரிந்துரைத்துள்ளார்கள். ஆனால் ராணுவத்தின் கடுமையான நெறிமுறையின்படி JCOவுக்கு பணியமர்த்தப்பட்ட பதவிக்கு பதவி உயர்வு வழங்க வேண்டுமானால் அவர் எழுத்து தேர்வுகள் மற்றும் நேர்காணல்களில் தேர்ச்சி பெற வேண்டும். நீரஜ் இந்த நடைமுறைகளை புறக்கணிக்காமலேயே கடந்த காலத்தில் மற்ற விளையாட்டு வீரர்கள் விஷயத்தில் நடந்துள்ளது போல் அவருக்கு கௌரவ பதவி உயர்வு கிடைத்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்திய ராணுவம் அதன் வீரர்களின் திறன்களை அங்கீகரிப்பதில் என்றும் முன்னணியில் உள்ளதென்பதை நாம் அறிவோம். அதிலும் குறிப்பாக விளையாட்டு மூலம் நாட்டின் பெருமையை உயர்த்துபவர்கள் விஷயத்தில் இந்திய ராணுவம் ஒருபோதும் தயங்கியதில்லை. கௌரவ லெப்டினன்ட் அல்லது கௌரவ கேப்டன் போன்ற கௌரவ பதவி உயர்வுகள் பெரும்பாலும் புகழ்பெற்ற வீரர்களுக்கு வழங்கப்படுகின்றன. நீரஜ் சோப்ராவின் பங்களிப்புகளை பொறுத்து அவருக்கும் இதேபோன்ற கௌரவம் வழங்கப்படலாம் என்ற கருத்து நிலவுகிறது. இருப்பினும் ஒரு கமிஷன்ட் ஆபீசர் ஆவதற்கு அவர் ராணுவத்தில் நிறுவப்பட்ட நடைமுறைகளை பின்பற்றியே ஆக வேண்டும். நீரஜ் சோப்ராவின் ஒலிம்பிக் வெற்றி அவரது பதவி உயர்வு பற்றி நிறைய விவாதங்களை தூண்டியுள்ளது என்பதில் சந்தேகமில்லை. ஆனால் கட்டாய தேர்வுகள் மற்றும் நேர்காணல்களில் தேர்ச்சி பெறாமல் நேரடியாக கமிஷன்ட் ஆபீசராக முடியாது என்று ராணுவத்தின் நெறிமுறைகள் தெளிவாக இருந்தாலும், அதே நேரம் குடியரசுத் தலைவர் தகுதி உள்ளவராக கருதும் எந்த ஒரு குடிமகனையும் அதிகாரியாக நியமிக்க ராணுவ சட்டம் அனுமதிக்கிறது. அதனால் neeraj chopra அதற்கு தகுதியானவர் என்று ஒரு தரப்பினர் வாதம் செய்கிறார்கள். அவர்கள் நீரஜ் சோப்ராவிற்கு கேப்டன் பதவியை விட உயர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள். அதாவது மேஜர் போன்ற ஒரு ஃபீல்ட் ரேங்க் கிடைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேஜர் தியான்சந்த் மற்றும் மில்கா சிங் ஆகியோருடன் ஒப்பீடுகள் வரையறுக்கப்படுகின்றன.
அவர்கள் தங்கள் சாதனைகளால் பதவி உயர்வு விதிவிலக்காக பெற்றவர்கள். அப்படியிருக்க நீரஜ் சோப்ராவின் சாதனைகள் தனித்துவமானவையாகும். தியான்சந்த் தனிப்பட்ட போட்டிகளில் பங்கேற்கவில்லை. மில்கா சிங் ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்லவில்லை. அப்படியிருக்க ஒலிம்பிக்ஸில் தங்கம் வென்ற நீரஜ் சோப்ராவிற்கு கமிஷன் பதவி வழங்கப்பட வேண்டும் என்று கூறுகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். இப்போது கேள்வி உங்களிடம் வருகிறது. நீரஜ் சோப்ராவை கமிஷன் பதவிக்கு உயர்த்த வேண்டுமா? அப்படியானால் அவர் எந்த பதவிக்கு தகுதியானவர் என்று நினைக்கிறீர்கள் என்பதை தெரியப்படுத்துங்கள்.